வணக்கம். இன்னைக்கு நாம கிரீன்லாண்ட பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலான்னு இருக்கோம். குறிப்பா டொனால்ட் ட்ரம்ப் சமீபத்துல சொன்ன கருத்துக்கள், அதுக்கு பின்னாடி என்னவா இருக்கும்?
இது பார்க்கறதுக்கு ஒரு வெறும் பனிமூடின நிலப்பரப்பு மாதிரி தெரியலாம். ஆனா உண்மையிலே இது உலக வல்லரசுகளோட கவனத்தை ஈர்க்கிற ஒரு முக்கியமான இடம்.
கிரீன்லாண்டோட முக்கியத்துவம், அதோட வரலாறு, அங்க என்னென்ன இருக்கு, எதிர்காலம் எப்படி இருக்கலாம்னு கொஞ்சம் அலசி பார்க்கலாம்.
கண்டிப்பா. அதே நேரம் அங்க வாழ்ற அந்த 56,000 மக்கள் அவங்க என்ன நினைக்கிறாங்க, அவங்க முன்னாடி என்ன சவால்கள் இருக்கு, வாய்ப்புகள் இருக்கு, இதையும் பார்க்கணும்.
சரி, முதல்ல இந்த அமெரிக்காவோட ஆர்வம், இது இப்ப புதுசா ஆரம்பிச்சது இல்லையே?
இல்லவே இல்ல, இது ரொம்ப பழைய கதை. சொல்ல போனா 1867ல அலாஸ்கா வாங்கின சமயத்துல இருந்தே அமெரிக்கா கிரீன்லாண்டை வாங்க முயற்சி பண்ணியிருக்கு. ஆனா டென்மார்க் அப்போ சம்மதிக்கல. அப்புறம் பனிப்போர் காலம், அப்போ இதோட முக்கியத்துவம் இன்னும் அதிகமாச்சு.
ஆமா, ஏன்னா அது அமெரிக்காக்கும் ரஷ்யாக்கும் நடுவுல இருக்கு. ராணுவ ரீதியா ரொம்ப முக்கியமான இடமாச்சு இல்லையா?
அதேதான், ரஷ்ய ஏவுகணைகளை கண்காணிக்க அமெரிக்கா விமானங்கள் நிக்க அதுக்கு வசதியா இருந்துச்சு. அதனாலதான் அந்த தூலே விமானப்படை தளம், இப்போ அது பிட்டோஃபிக் விண்வெளி தளம், அதை அங்க அமைச்சாங்க.
1946ல கூட ஒரு தடவை $100 மில்லியன் தங்கத்துக்கு வாங்க கேட்டதா ஒரு பேச்சு இருக்கே.
உண்மைதான். அப்போ டென்மார்க் முடியாதுன்னு சொல்லிடுச்சு. இப்போ ட்ரம்ப் 2019ல ஒரு தடவை, அப்புறம் சமீபத்துல ஜனவரி 2025லயும் மறுபடியும் வாங்கணும்னு சொன்னது. இது இந்த பழைய விஷயத்தை மறுபடியும் கிளறி இருக்கு.
அவர் என்ன காரணம் சொல்றாரு?
தேசிய பாதுகாப்பு, பொருளாதார பாதுகாப்புன்னு காரணங்கள் சொல்றார். டென்மார்க் ஒத்துக்கலன்னா வர்த்தக தடை, ஏன் ராணுவ நடவடிக்கை வரைக்கும் கூட யோசிக்கலாம்னு பேசினார். இதுக்கு பனாமா, டென்மார்க், கிரீன்லாந்து தலைவர்கள் எல்லாரும் ரொம்ப கடுமையா எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க.
இப்போ ஏன் கிரீன்லாந்து இவ்வளவு முக்கியம்? இடம் முக்கியம்னு சொல்றீங்க, அது எப்படி?
முதல்ல அதோட லொகேஷன், அதாவது புவிசார் அரசியல் முக்கியத்துவம் அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் நடுவுல இருக்கு. ஆர்டிக் பகுதியில செல்வாக்கு செலுத்த இது ஒரு முக்கியமான புள்ளி. முக்கியமா அந்த GUK கேப்னு சொல்ற பகுதி, கிரீன்லாந்து, ஐஸ்லாந்து, UK நடுவுல கடலுக்கு அடியில போற இன்டர்நெட் கேபிள்கள், ரஷ்யா நீர்மூழ்கி கப்பல்களோட நடமாட்டம், இதையெல்லாம் கண்காணிக்க இது ரொம்ப முக்கியம்.
அமெரிக்காவோட அந்த விண்வெளி தளம் கூட இங்க தானே இருக்கு.
பிட்டுஃபிக் விண்வெளி தளம் வடதுருவத்துக்கு மேல போற செயற்கைக்கோள்களை கண்காணிக்க இது உதவுது.
ராணுவ முக்கியத்துவம் புரியுது. வேற என்ன இருக்கு? வளங்கள் பத்தி சொன்னீங்களே.
அடுத்தது அதுதான் இயற்கை வளம். குறிப்பா ரேர் எர்த் எலிமெண்ட்ஸ் சொல்ற அரிய வகை கனிமங்கள்.
ஆமா, அது இப்போ டெக்னாலஜிக்கு ரொம்ப முக்கியம்.
ரொம்ப முக்கியம். நாம இதுக்காக சீனாவும் அதிகமா சார்ந்திருக்கோம். ஆனா சீனாவுக்கு வெளியே இந்த கனிமங்களோட மிகப்பெரிய படிமங்கள் கிரீன்லாண்ட்ல இருக்கலான்னு ஒரு கணிப்பு இருக்கு.
அப்படியா?
அமெரிக்காவுக்கு முக்கியமான 50 கனிமங்கள்ல சுமார் 43 இங்க கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. கிராஃபைட், லித்தியம், நியோடைமியம், யுரேனியம் எல்லாம் இதுல அடங்கும்.
அப்போ சீனா மேல இருக்கிற சார்பு நிலைய குறைக்க இது ஒரு வழியா?
சரியா சொன்னீங்க. அது மட்டும் இல்லாம எண்ணெய், எரிவாயு வளமும் பெருசா இருக்கலாம்னு எதிர்பார்க்கறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 52 பில்லியன் பீப்பாய் அளவுக்கு.
52 பில்லியன்!
இதுவும் ஒரு கணிப்பு தான், இன்னும் உறுதியாகல. ஆனா இது பெரிய பொருளாதார வாய்ப்பு இல்லையா?
நிச்சயமா. கனிமம், எண்ணெய், வேற ஏதாவது இருக்கா?
மூணாவதா ஒரு முக்கியமான விஷயம், காலநிலை மாற்றம், அதாவது பனி உருகுதல். இதனால ஆர்டிக் பகுதியில புதுசா கடல் வழிகள் உருவாகுது. North West Passage, Northern Sea Route மாதிரி.
ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன்.
இது ஆசியாவுக்கும் ஐரோப்பா, அமெரிக்காவுக்கும் இடையில கப்பல் பயண தூரத்தை பயங்கரமா குறைக்கும். இந்த புது வர்த்தக வழிகளுக்கு நடுவுல கிரீன்லாந்து இருக்கிறது அதோட முக்கியத்துவத்தை இன்னும் கூட்டுது.
இவ்ளோ விஷயங்கள் இருக்கு. ஆனா அந்த மக்கள், கிரீன்லாந்து மக்கள் என்ன நினைக்கிறாங்க? அவங்களோட நிலைமை என்ன?
அதுதான் இங்க ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. கிரீன்லாந்து டென்மார்க்கோட பகுதியா இருந்தாலும் அவங்களுக்கு 1979ல தன்னாட்சி கிடைச்சது. 2009ல சுதந்திரத்துக்கான சட்ட வழியும் வந்துச்சு. இப்போ சமீபத்திய கருத்து கணிப்புகள் படி 3ல 2 பங்கு மக்கள் சுதந்திரம் வேணும்னு நினைக்கிறாங்க.
அதுக்கு காரணம்?
காலனி காலத்துல நடந்த சில கசப்பான சம்பவங்கள், குழந்தைங்களை பிரிச்சது, கட்டாய கருத்தடை செஞ்சது மாதிரியான விஷயங்கள் பத்தின விசாரணைகள் இப்போ நடக்குது. இது சுதந்திர உணர்வு அதிகப்படுத்தியிருக்கு. அவங்க பிரதமர் சொன்னது ரொம்ப முக்கியம். நாங்க டேனிஷாகவோ அமெரிக்கர்களாகவும் இருக்க விரும்பல, நாங்க கிரீன்லாண்டர்ஸா இருக்க விரும்புறோம்.
கேட்க ரொம்ப நியாயமா இருக்கு. ஆனா சுதந்திரம் கிடைக்கிறதுல சிக்கல் இருக்குமே.
அதுதான் பெரிய சவால். சுதந்திரம் கிடைச்சா டென்மார்க் கிட்ட இருந்து வருஷத்துக்கு வர்ற அந்த $500 மில்லியன் மானியம் அது நின்னுடும். இது அவங்க ஜிடிபியில கிட்டத்தட்ட 20%. அந்த கனிம வளங்களை எடுக்கணும்னா அதுக்கு பெரிய முதலீடு வேணும், டெக்னாலஜி வேணும், வெளிநாட்டு ஆட்கள் தேவைப்படுவாங்க. இது வெறும் 56,000 பேர் இருக்கிற அவங்க சமூகத்தையும் மாத்தி அமைக்கலாம். ஊழல் நடக்க வாய்ப்பு இருக்கு. ஒருத்தர் சொன்ன மாதிரி ஒரு சின்ன ஊருக்கு திடீர்னு சவுதி அரேபியா அளவுக்கு என்ன கிடைச்சா என்ன ஆகும் அப்படிங்கிற கேள்வி இருக்கு.
அப்ப அவங்க முன்னாடி என்னென்ன வழிகள் இருக்கு, என்னென்ன சாத்தியங்கள் இருக்கு?
சில வழிகள் இருக்கு. ஒன்னு, இப்ப இருக்கிற மாதிரி டென்மார்க்கோட தொடர்ந்து இருக்கலாம். ரெண்டு, எல்லா சவால்களையும் எதிர்கொண்டு முழு சுதந்திரம் அடைய முயற்சி செய்யலாம். மூணு, ட்ரம்ப் சொல்ற மாதிரி அமெரிக்காவுக்கு விற்கப்படுறது. அது நடக்குமா நடக்காதான்னு தெரியல, ஆனா இதுவும் ஒரு பேச்சா இருக்கு.
நாலாவதா ஏதோ சொன்னீங்களே, COFAவா?
Compact of free association. இது மைக்ரோனேஷியா மாதிரி சில பசிபிக் தீவு நாடுகள் அமெரிக்காவோட செஞ்சிருக்கிற ஒப்பந்தம். அந்த நாடுகள் பேரளவுல சுதந்திரமா இருக்கும், ஆனா பாதுகாப்பு நிதியுதவிக்கு அமெரிக்காவை சார்ந்திருக்கும். கிரீன்லாண்டுக்கும் இது மாதிரி அமெரிக்கா, டென்மார்க் ரெண்டு பேர் கூட சேர்ந்து ஒரு ஒப்பந்தம் செய்யலாமான்னு சில யோசனைகள் இருக்கு. பாத்தீங்களா, கிரீன்லாண்டோட எதிர்காலம் எவ்வளவு சிக்கலானதுன்னு வரலாறு, வளம், அரசியல், மக்களோட விருப்பம்னு பல விஷயங்கள் இதுல பின்னி பிணைஞ்சிருக்கு.
ட்ரம்ப் கலப்பின இந்த விவாதம் இந்த விஷயத்த உலகத்தோட கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கு. ஆனா கடைசியில என்ன நடக்கணுங்கிறத அந்த கிரீன்லாந்து மக்கள் தான் முடிவு செய்யணும். அது அவங்களோட நிலம், அவங்களோட உரிமை இல்லையா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? வெறும் 56,000 மக்கள் தொகை கொண்ட ஒரு நாடு இவ்ளோ பெரிய உலகளாவிய சக்திகளோட அழுத்தங்களுக்கு நடுவுல தங்களோட தனித்துவத்தையும் எதிர்காலத்தையும் எப்படி தீர்மானிப்பாங்க? இது வெறும் நிலத்துக்கான போட்டியா, இல்ல மக்களின் சுயநிர்ணய உரிமைக்கான ஒரு போராட்டமா? யோசிச்சு பாருங்க.